என்னப்பா இப்படி நோஸ் கட் பண்ணிட்டான்?
அத்தானா குறுக்க கட்டு பண்ணிட்டேன்.
என்னது குறுக்க?
குறுக்க கட்டு பண்ணிட்டான்.
என்னத்தா?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
ஒரு புடி
புடி புடி, நல்லா புடி.
இந்த போடாது.
அவ்வளோ தூரத்து திங்க முடியுமா என்னால? டே, நீ மனுஷ உருண்டை குடுறானா ஏடா? டேபியா உருண்டையே வேணாம்.
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
வேணாம்டா.
எங்க அண்ணனுக்கு பாசமா ஊட்டினா பாத்துக்காங்களே.
இவ்வளவு உருண்டை யானைக்கு கொடுக்குற மாதிரி
வாய்க்கு வரும்போது ஏதோ கபால்னு பேர் வருது அந்த மாதிரி தெரியல.
இவன் உருட்டுற உருண்டை எப்படி உருட்டுறான்டா? இவ்வளவு உருண்டையை உருட்டி வாயில துட்டு போகாது. நம்மளால இருக்க முடியாது. யானைக்கு உருட்டுற மாதிரி உருட்டுறான்டா. தின்றா தின்றா, நீ தின்றா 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 தின்றா, பரவாயில்ல தின்றா. கபாலம் கபாலம் எனக்கு வேண்டாம்டா. இப்படி துளி கொண்டு உருட்டி.
போதுமா?
வாய்க்கு அகப்படுற மாதிரி தலைவர் பாரு.
அருமையான சோறு. அதான் மறுபடியும் உருண்டை எடுத்துட்டான்டா.
ஏன் உனக்கு இந்த வேலை?
ஊட்டுறா ஊட்டுறா அவனுக்கு.
நான் எனக்கு கவர் ஃபுல்லாகிட்டு
ஊட்டுறா. அங்க பாரு, எனக்கு சோறே போதும். இந்த சோறு தின்னு போதும் என் கழுவிட்டு. சாப்பிட்றா சசி, இந்திரா போடுறா அள்ளி உள்ள.
மீன் தலை பெரிய தலைக்குது.
அது உனக்கு.
திடீர்னு
தலை மட்டும்தான் முக்கியமான ப்ராப்பர்ட்டி.
ஆ
ஆமா
ஏன்
ஆமா, தலையெல்லாம் ஓவர் சத்து இருக்குது. நீ சும்மா வெறும் கக்கை இதுங்கிறதுனால ஒரு புரியுது.
தலையில
உண்மையாலுமே தலையில மட்டும்தான் சத்தே இருக்குது.
என்ன
எனக்கு வேற மாதிரி கேட்டுச்சு.
அவர் வேற, எனக்கு தெரியும் அவர் டாபிக் எங்க போயிருப்பாருன்னு எனக்கு தெரியும்.
தலையில என்னப்பா சொன்ன? கெட்ட வார்த்தையா?
தலையில தான் ஓவர் சத்துனா.
ஓ பேப்பர் ஏப்பா இந்த மாதிரி மீன் இருந்துச்சுன்னா ஹைலைட்டாக இருந்திருக்கும்.
10 மீன் அந்த மாதிரி நின்னா கரெக்டாக.
ஒரு ரூபா
4 தான் கரெக்டாக வந்துருக்கோம். இதெல்லாம் குழம்பு கொடுத்துட்டு இதை 4 நாம் வச்சிருக்கோம்.
ஆ
4 கொஞ்சம் சூப்பராக வந்துருக்கும்.
இந்தா சசி மாமடி சென்றா, உனக்கு சோறு வேணும்.
பாத்துங்க, திங்க முடியலன்னு சொல்லிட்டு தள்ளி விடுறது என்கிட்ட.
அவளுக்கு தாண்டா தங்க முடியும் மாமுடி. குழம்பு கொஞ்சம் ஊத்துறடே.
சாசாதான் தான் நல்லா தின்ன மாதிரி இருக்கும்.
தேங்காய் ரசம் பாட்டியே வைக்கிற மாதிரி, பாட்டி தேங்காய் ரசம் வைக்கிற மாதிரி.
ஆ ஆ
நம்பி தலை எப்படியா?
அப்போ எங்கள் பாட்டியை சமைச்சு வச்சிருக்கோம். சாப்பிடும் போது வந்து எங்கள் பாட்டியை சாப்பிடும் போது வந்து தான் நான் சாப்பிடுவேன். ஒரு 8 வயசு இருக்கும்.
நம்ம
கையில் பேஞ்சு தரும். இத்தத்தை கொலக்கட்டை கொலக்கட்டை இத்தச்சு ரோடு பேஞ்சு தரும்.
நாராயணோட கதையை கேளுங்க.
அழுத்தினா எங்கள் பாட்டிக்கு முன்னாடியே அழுத்துவேன். ஒரே செகண்டு தான், ஒரே வாய் தான் ஆகும்.
என்னத்த
இந்த வாயிலையா? இந்த வாயில தின்ன இந்த வாயை காட்டு ஆன்னு தோற
இந்த வாய் தான், அதெல்லாம் திறக்க முடியாது. இப்போ சிறுசாகி போச்சு.
திறந்து காட்டுறா. அப்ப நீ பெருசா இருந்துச்சா? நீ பிறக்கும் போது தானே சிரிச்சு இருந்திருக்கும்.
அதான் இப்போ வந்து சிறுசாகி போச்சு. அப்போ வந்து கொஞ்சம் நல்லா ஊக்கமா இருந்தேன்.
எப்படா இப்படி பேசுற நாராயணா? இப்ப எப்படி இருக்குதா?
இப்போ புழக்கமாகறேன்.
ஆ
இப்போ தூக்கமா
புரியுற பேர் அதான்.
வரக்கூடாது.
ஆள் எப்படி பாத்துக்கங்க.
போட்டுங்க யார் சோறு தின்னு
ஒரு நாள் என்ன வந்தா
ஏ என்ன சுடு புவனேஸ்வரி எஸ் தலை.
நல்லா சூடா வருதுடா. டே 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 கெட்டியா வருதுடா.
ஆடா இங்க பாரு மாமுண்டி. நீ நின்று போற போறியா?
ம் என்னத்தா மாமிடி திம்மா
நின்று போற. நான் பீச்சு நின்றுடா நின்று போறா.
நான் எடுத்து போய்
வேணாமா?
சரி சரி நீ பேர் தின்னு.
ஏண்டா
சாப்பாடு அதிகமாக சாப்பிட்டேன்.
யா
யா
குழம்பு ஊற்றி பேசி தின்னுப்பா.
குழம்பு வேணுமாண்ணா? ஆ
காலையில் நேரமாக பண்ணி
காலையில் உணவுக்கு.
ம்
அப்புறம் மத்தியானத்துக்கு ஆட்டுக்கறி எடுத்துக்கலாமா?
ம் ம் நைட்டு கோழிக்கறி.
நைட்டுக்கு கோழிக்கறி எடுத்துக்கலாமா? செலவெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிறீங்களா?
அதுக்கு நான் செலவு பொருள் நான் தரேன்.
பாத்தியா, செலவு பொருள்
இல்லை செலவு பொருள்
கடையில்
அவரு தர.
நாங்கள் தந்துடுறோம், கறிக்கு மட்டும் காசு போட்டுக்கோங்க.
அதாவது மல்லிகை கடையில எடுத்துட்டு வந்து இவர் தந்துடுறாரு.
கடையில்
உனக்காக செலவு பொருள் நான் தரேன், அவ்வளோதான்.
ம்
எப்படி சோறு தின்னு சோறு
இல்ல, நாங்க மல்லிகை செலவு வாங்கிட்டு வந்துடுறோம்.
போட்டுக்கிட்டா இன்னும் கொஞ்சம்.
ஒரு மாதிரி இருக்கும்.
ஆ
மரக்குழம்பு தோசையாக செஞ்ச நேற்று போடுவாங்க.
அதோட
வாங்க.
எங்கே போனாலும் சரி, ஒரு 2-3 மூட்டை தவிர மீதி எங்கே போனாலும் சரி சோத்துக்கு பஞ்சம் கிடையாது.
ம் போதும். யார் 2 3 வீடு?
நான் சொல்ல மாட்டேன்.
அதெல்லாம் நாங்கள் சொல்கிறது ஐடியாவும் இல்லை.
ஆதி சொந்த பேரன், ஆதி சொந்தம், 3 தலை கட்டி சொந்தம்.
ம் ஆறு இப்பண்ணா உன் முகரை பார்த்தா அப்படியே தெரியுது. ஆ உன் முகரை பார்த்தா அப்படியே தெரியுது. ம்
ம்
பாட்டனோட பிறந்தவள இங்கே பாட்டனு கொடுத்தது.
இடம் நான் வேணா முள்ளெல்லாம் இங்கே இருக்குது. எல்லாம் முள்ளெல்லாம் இங்கே வச்சுட்டீங்களா?
அதாவது ஓம் ப்ராப்பர்ட்டி.
அப்பனாவது எனக்கு அம்மாவை ஆயாவை கொடுத்தது, என் மாமனாரோட பிறந்தவள தாத்தன்னு கொடுத்தது.
ஆ
அப்புறம் எனக்கு அம்மாளாகுது, அம்மாளாகுது.
என்ன நேற்று என்னத்துக்கும் ஒரு கேள்வி கேட்குறான் இது நாராயணன்.
என்னண்ணா
வவுத்துக்கு சோறு திங்க என்ன திங்கிறானா?
நேற்று மாடு கட்டுறதுக்கு வந்தேன்னு சொன்னல, ஏன்னா மாட்டு புடுக்கிறதுக்கு இறங்கி வச்சே அப்படிங்கிறான். என்னடா
அவன் அப்புறம்
அதான்
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு.
அட நான் எந்திரிக்க முடியாத உட்காந்துட்டு இருக்கிறேன், நீ பாரு.
எந்திரிங்க
அதான்
டைமிங்ல எந்திரிக்க முடியாது.
அவா அவா அவவா அவவா அவா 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 அவவா.
I am very happy. Start music.